வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ரெஸ்லிங் அப்டேட், இன்ட்ரெஸ்டான ரெஸ்லிங் நியூஸ், அது மட்டும் இல்லாமல் பல கம்பெனியை பற்றியான தெருக்கி விடும் அப்டேட்ஸ்லாம் கிடச்சிருக்கு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க.
ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, யாரும் எதிர்பார்க்காத AEWல பிக் டெபுட் ஒன்று நடந்திருக்கு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். அதுதான் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒக்காடா தான் AEW டைனமிட்டுக்கு இந்த வாரத்தில் வந்து டெபுட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இப்போ வந்து எலைட் டீமோட சேர்ந்துருக்கிறாரு. இது வந்து வேறு லெவல் மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஒக்காடா அது மட்டும் இல்லாமல் ஒக்காடா வந்து ஃபேஸ் கிடையாது, ஹீலு. WWEக்கு ராயல் ரம்பிள் டெபுட் கொடுப்பாருன்னு எதிர்பார்த்த ஒக்காடா இப்போது AEW கொடுத்து AEW மேலும் ஹைப் ஏற்றுற விதமாக நடந்துச்சு இந்த வாரம் நடைபெற்ற டைனமைட். யாரெல்லாம் ஒக்காடா டெபுட்டை வந்து இப்போ பற்றி என்ன நினைக்கிறீங்கிறது கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன விஷயம் பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஒக்காடா டெபுட் கொடுத்துட்டாரு. ஒக்காடா AEWல டெபுட் கொடுத்த விஷயத்தை வந்து WWE சேர்ந்த ரெஸ்லர் கமெண்ட் தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த WWE wrestler யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒக்காடா வந்து ஜப்பான் ரெஸ்லர் எப்படியோ நியூ ஜப்பானில் இருந்தாரோ அதே போல் இவர் நியூ ஜப்பானில் இருந்தார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஷின்சுகே நாகமுரா. ஷின்சுகே நாகமுரா தன்னுடைய ட்விட்டரில் ஒக்காடா வந்து AEW debut ஆனதை பற்றி ரியலி உண்மையா அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவிச்சிருக்காரு. அடுத்தபடியாக மேட் ரிடலுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது WWEல Matt riddle இப்போ வந்து நியூ ஜப்பானில் ஒரு சாம்பியனை வின் பண்ணியிருக்கார். அவரு இப்போ AEWலையும் வரப்போறாருன்ற மாதிரி மிகப்பெரிய ரூமர் அப்டேட் போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் AEWக்கு மீண்டும் பலம் சேர்க்கும் விதமாக Matt riddle போகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. WWEயை தவிர்த்து வேறு எந்த கம்பெனியில் எந்த ரெஸ்லர் ஒர்க் பண்ணாலும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க நேரத்துலேயே AEWக்கு போகிறதுக்கு போகலாம். ஆனால் WWEயில் மட்டும் இருந்துட்டு போக முடியாது. அதுக்கப்புறம் Matt riddle AEWல டெபுட் ஆக போகிறத பற்றி உங்களோட கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, John Cena WrestleMania ஸ்டேட்டஸ் என்ன, அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, John Cena ரெசல்மேனியா பற்றி மிகப்பெரிய ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜான் சீனாவுக்கு ரெசல்மேனியாவை WWE 99% confirm பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெசல்மேனியா ஹோஸ்ட் பண்ண போகிற John Cena இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் மட்டும் பங்கேற்காம மெயின் ஈவெண்ட்லேயும் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சம்பவம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ரூமர் போயிட்டுருக்கு. அப்படி John Cena வந்து மெயின் ஈவெண்ட்டில் என்ன பண்ண போகிறான்றது தெரிஞ்சுக்கலாம். WWEல John Cena மிகப்பெரிய சம்பவம் பண்ண போகிறான்ற மாதிரி ரூமர் போயிட்டுருக்கு. அதுதான் மெயின் ஈவெண்ட்டில் main event match Cody Rhodes versus Roman Reigns மேட்ச்சில் பிளட் லைன் உள்ள வந்து Cody Rhodes அட்டாக் பண்ணும்போது அதில் சோலோசிக்கா மெயின் பார்ட்னராக இருக்கும்போது சோலோசிக்காவை அடிச்சுக்கிறதுக்காக அடித்து ஓட விடுறதுக்காக John Cena வரலான்ற மாதிரி சொல்லப்படுகிறது. John Cena ஏற்கனவே லாஸ்ட் டைம் சோலோசிக்காட்ட தோற்றுருக்காரு. அதை பழிவாங்கும் விதமாக இந்த மாதிரி நடக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, வின்ஸ் மெக்மேனை வச்சு இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். WWE Vince McMahon தடை பண்ணுற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, WWE 2K24 play பண்ணவங்க எல்லாருக்கும் வின்ஸ் மெக்மேனை வச்சு ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கு. ஸ்டோரி லைன் செக்மெண்ட்டில் வின்ஸ் McMahon ஃபேஸை பிளர் பண்ணி காமிச்சிருக்காங்க. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே Vince McMahon மேலே கோர்ட்டில் கேஸ் இருக்குது. அதுவும் லேடிஸ் பிரச்சனை, உமன்ஸ் ரெஸ்லர்கிட்ட தவறாக நடந்துக்கிட்ட பிரச்சனை. அந்த பிரச்சனை காரணமாக Vince McMahon ஃபோட்டோவை கூட WWE 2K24 கேமில் இருந்து பிளர் ஃபேஸாக காமிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து WWEல வந்து இப்போ Vince McMahonக்கு மிகப்பெரிய பின்னடைவாக ஏற்பட்டிருக்கு. Vince McMahon இதனால் வந்து தன்னோட வந்து ஒர்க், அதாவது தன்னோட CEO பதவியை வந்து ராஜினாமா கூட பண்ணிட்டு போனார். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.